நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி 2 விற்பனை பதிவுகள் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 6 பல்லுங்க, இரண்டாம் ஏத்து காங்கயம் செவலை மாடுங்க. செவலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. மாடு நல்ல குணமான மாடு, ரொம்ப பொறுமையான மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. மேலே தூக்கி கட்டாமல் நாம் இருந்த இடத்துலேருந்தே அப்படியே கண்ணுக்குட்டி முன்னாடி கட்டி பால் கறந்துக்கலாமுங்க. அவ்வளோ மாடு குணமான மாடு. பால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 1.5 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்லா மடி இலக்கமுங்க. நம்ம மடி லூஸ் இருக்குது. இன்னும் அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. 6 பல்லுங்க, இரண்டாம் ஏத்து பல்லு பாக்கியில் ஒரு தரமான மாடு, செவலை மாடு வேணும் அப்படின்னா இந்த மாடை வாங்கிக்கலாம். நல்லா பெருவெட்டான மாடாக, நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது மாடு இன்னும் நல்லா ஊக்கமான மாடாக இருந்துருமுங்க. நம்ம பராமரிப்பு முறையாக நல்லா பராமரிக்கிறோம், தீவனம் நல்லா கொடுக்குறோம் அப்படின்னா மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக நல்ல மாடாக வந்துருங்க. நல்லா திமிழ் நல்லா ஏத்தமான அமைப்புங்க. நல்லா புறவேத்தமுங்க. வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குது. மாடு ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். இந்த செவலை சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 46,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான மாடு வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், கால் அணைக்காமல் பால் கறக்கணும், பல்லு பாக்கியில் வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, இரண்டாம் ஏத்து காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு ரொம்ப குணமான மாடு, ரொம்ப பொறுமையான மாடுங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்க தேவையில்லை. பால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 1.5 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 15 நாள் டைம் இருக்குதுங்க. 6 பல்லு தானுங்க, இரண்டாம் ஏத்து பல்லு பாக்கியில் ஒரு தரமான அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்ல அழகுங்க. நல்ல முகம் வந்து பார்த்திங்கன்னா சிறுமூஞ்சியெல்லாம் நல்லா தெளிவான முக அமைப்பில் இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க. உடம்பு வந்து நல்லா தோல் நைஸுங்க, தோல் இலக்கம், நல்லா உடசலான மாடாக இருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா தலையீத்தில் பெண்கள் பால் கறந்துட்டு இருந்த மாடு தானுங்க. பெண்கள் பால் கறக்கிற வீடியோ வேணுனாலும் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட முறையாக வேணுனாலும் நம்ம அனுப்பலாமுங்க. நல்ல குணமான மாடாக வேணும், தலையத்திலேயே கால் அணைக்காமல் பெண்கள் பால் கறந்த மாடாக வேணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மயில மாடும் சரி செவலை மாடும் சரி ரெண்டுக்குமே வந்து லட்சுமி சுழி தாமணி சுழி ரெண்டுமே இருக்குதுங்க. அது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ரெண்டு சுழியுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த சுழிங்க. எல்லா மாடுகளுக்கும் இந்த சுழிகள் இருக்காது. ஒரு சில மாடுகளுக்கு தான் இந்த சுழி வந்து அமையுங்க. இந்த சுழிகள் இருந்தது அப்படின்னா குடும்பத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் கடுத்தரையில் கால்நடைகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுங்க. இது பெரியவர்கள் வந்து சொல்லுவாங்களுங்க.
ரொம்ப சிறப்பான சுழியாக 2 சுழி இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாட்டில் எது உங்களுக்கு வேணுமோ உங்களுக்கு பிடிச்சதோ நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கு நான் விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாமுங்க. ஆதிரா கேட்டல்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் ஆதிரா கேட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் வரும்போது ஃபோன் பண்ணிவிட்டு மட்டும் வந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாடுகள் எந்த கன்றுகள் வேணுமோ நீங்கள் வந்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானுங்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.